ஆ சரி.
அதே மாதிரி இப்ப தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கம்ல இருந்தா
ஆ ஆமா, நான் கேட்க நினைச்சேன். இப்படி பேர் கூடி இருக்கவங்க வேலை வெட்டி எல்லாம் போட்டு என்னத்துக்காக கூடியிருக்கோம்?
வேலை வெட்டிய போட்டான், உனக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கு?
ஆ
வேலைக்கு
கடைகள் நல்லா இருக்கும்.
ஆ
விவசாயி இந்த கடையில வந்து டீ குடிப்பாரு.
சரி.
அவர் சைக்கிள்.
நடைபெற இருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்துள்ள கல்லிடைக்குறிச்சி தாமிரபரணியை நாசமாக்கும் திட்டத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தாமிரபரணியை பாதுகாக்கும் கல்லிடைக்குறிச்சி மக்களின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
இந்த கூட்டத்தை நாம் கூட்டியிருக்கிறோம். அந்த நதியே சேவலப்பட தண்ணியை அங்கே திருப்பி கொண்டு வரதை தடுக்கலாம். இந்த நிலப்பில் தான் இந்த
நடவடிக்கை வன்மையாக
எப்படி இருக்கும்? இப்ப பிரச்சனை எங்களுக்குள்ள இல்ல, எங்க எல்லா
ஆ அவன்பாடு வெட்டிட்டு போறான், மரத்தான வெட்டுதான், அவன்பாடு வெட்டிட்டு போறான்.
வேற கூடிய பேர் இருக்காரு.
ஆ சரி.
இப்படிலாம் இருக்கு.
ஆ
தண்ணி நமக்கு இப்போ சாப்பிடுத தண்ணி இல்லாம அலைஞ்சு உடனே.
இருக்கு, அந்த மரத்துல பறவை இருக்கு, மரம் இருக்கு.
மரம் இருக்கு, பறவை இருக்கு, நிழல்.
வழிபாட்டுவது என்று சொல்வதா என்று இதெல்லாம் புரியவில்லை. ஆனால் திட்டமாக.
என் பேர் மணிவண்ணன். இந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன். இந்த கல்லிடைக்குறிச்சி தாமிரபரணியில சாக்கடையை கலக்கிற பொதுப்பணித்துறையோட நடவடிக்கையை கண்டித்து நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் தான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். கடந்த ஒரு ஆறாம் ஆறு மாத காலமாக இந்த பணி நடைபெற்று வருகிறது. இது முதலமைச்சரோட நூத்தி பத்து விதியின் கீழ் செய்யப்பட்டதாகவும் இதை நாங்கள் எந்த விதத்தையும் தடுக்க முடியாதுன்னும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் நாங்க சொல்லிட்டாங்க. இதுக்கு பஞ்சாயத்து தீர்மானம் போட்டிருக்கோம். அந்த பஞ்சாயத்து தீர்மானத்தை மீறியும் இந்த வேலை நடக்குது. அப்புறம் கலெக்டர், சப் கலெக்டர் எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கோம். அவங்க வேலை நடக்குதான் ஆச்சரியமா கேட்கறாங்க. ஆனா இங்க பார்த்தா வேலை தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. எக்காரணம் கொண்டு வேலை நிறுத்தப்படவே இல்லை. இன்னைக்கு இந்த திட்டத்துக்கு ஒரு ஒன்னு புள்ளி அறுபது கோடி ரூபா செலவு பண்ணி இன்னைக்கு இந்த திட்டத்தை கொண்டு போய் நல்லா ஓடிக்கிட்டு இருக்க தாமரை ஏற்கனவே பாதி சாக்கடையா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல கொண்டு போய் இந்த சாக்கடை தண்ணியும் கொட்டி இன்னைக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த சாக கல்லிடைக்குறிச்சி சாக்கடையை குடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு கேவலமான நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொண்டிருக்கு. இதை இந்த பகுதி மக்களும் நாங்களும் வன்மையா கண்டிக்கிறோம். இந்த திட்டத்தை உடனே நிறுத்தணும். மேலும் பாத்தீங்கன்னா இதுல பக்கத்திலே பாத்தீங்கன்னா சிவகாசி வரைக்கும் போகக்கூடிய ஒன்பது போர்வெல் இதுல இருந்து இருநூறு மீட்டர்ல சிச்சுவேட் அமைஞ்சிருக்கு. அந்த அமைஞ்சிருக்கக்கூடிய போர்வெல்லுக்கு முழுக்க இந்த சாக்கடை தண்ணி போகும் கரெக்டா இருநூறு மீட்டர்ல. அப்போ இவ்வளவு தூரம் மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த இந்த திட்டத்தை உடனே கைவிட கோரிதான் இன்னைக்கு கல்லிடைக்குறிச்சி முழுக்க ஒரு மக்களை ஒருங்கிணைச்சு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த அரசு அடிபல அடிபணியவில்லையானால் இந்த போராட்டம் மேலும் தொடரும் தொடரும் என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் சீதா விசாலாட்சி. நான் வந்து கல்லிடைக்குறிச்சியில இருக்கேன். அதாவது எங்க தாமிரபரணி நதியில வந்து ஆஹ் உ- உபரி நீர்ங்கிற பேர்ல வந்து சாக்கடை தண்ணியை வந்து கலக்க போறாங்க. அதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். ஆஹ் இது வந்து எங்களுக்கு கடந்த காலம் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கு. நாங்க வந்து அதை வருங்காலத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அடுத்து வர ஜெனரேஷனும் நல்ல செழிப்பா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அதனால தயவுசெய்து இந்த திட்டத்தை வந்து கைவிடுறபடி நான் கவர்மெண்ட் கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் இது ரொம்ப பழமையான நதி. அதனால நம்ம வந்து நதியெல்லாம் பாதுகாக்கணும். நம்ம வந்து இயற்கையை பாதுகாத்தாதான் இயற்கை நாளைக்கு நம்மளை பாதுகாக்கும். அதனால ம், தயவுசெய்து இந்த நதியை வந்து அஹ், சேதப்படுத்தாம இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.